எனக்கு இந்த அளவுக்கு பிரச்சனை வர்றதுன்னு தெரியாது பவித்ரா. பாவம் அந்த ஐஸ்வர்யா பிள்ளை இப்போ காலேஜ் வராமல் வீட்டில் கிடக்கா. அவங்க வீடு எங்கன்னு மட்டும் சொல்கிறியா, காமிக்கிறியா? நான் வந்து அவங்க அம்மாட்ட பேசி அந்த பிள்ளை டெய்லிக்கு காலேஜ் அனுப்ப சொல்கிறேன்.
அது இன்னும் நீ உனக்கே வச்சுக்கிற சூனியம் ஆயிரும். உன் பொழப்ப போய் நீ பார்த்துக்க. அந்த பிள்ளை கொஞ்ச நாள்ல சரியாகி தன்னால் காலேஜ் வரும். சரியா? கிளம்பு. இனிமே தயவு செஞ்சு இந்த மாதிரி எந்த பொம்பளை பிள்ளையும் டார்ச்சர் பண்ணாத.
இல்லை பவித்ரா, என்னால் தானே இப்போ அந்த பிள்ளை காலேஜ் போகாமல் இருக்குது. அது எனக்கு உள் மனசு குத்திட்டே இருக்குது, நம்மளால் இந்த பிள்ளை இப்போ காலேஜ் போகாமல் கிடைக்கே அப்படின்னு. எல்லாமே என் மேலே தப்பு தான் பவித்ரா, அதுக்காக தான் சொல்கிறேன். அவங்க வீடு சொன்னேன், வீட்டை சொன்னீங்கன்னா நான் போய் அவங்க அம்மா கிட்ட நேரடியாக பேசிடுவேன். எல்லாம் என் மேலே தான் தாங்க தப்பு, ஐஷு மேலே ஒரு தப்பு கூட கிடையாது. ஏங்க அந்த பிள்ளைய தண்டனை கொடுத்துக்கிறீங்க, என்னதான் இருந்தாலும் எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட நான் ஏதாவது பேசினேன் அப்படின்னா அவங்க அம்மா ஏதோ கொஞ்சம் மனசிறங்கி அந்த பிள்ளைய எதுவும் திட்டாமல் கொள்ளாமல் கொஞ்சம் காலேஜ் அனுப்பி வைப்பாங்கல்ல, அதுக்கு தான் கேட்குறேன். நல்லா படிக்கிற பிள்ளைன்னு வேற சொல்கிற, அந்த பிள்ளை ஒரு தப்பு கூட இந்த விஷயத்தில் பண்ணவே கிடையாது. அப்படி இருக்க பட்சத்தில் எதுக்கு அந்த பிள்ளை தேவையில்லாமல் தண்டனை அனுபவிச்சுட்டு வீட்டில் அழுதுட்டு கிடக்கணும் சொல்றியா?
இப்போ நீ அவங்க வீட்டுக்கு போனாலும் அவங்க அம்மா வீட்டில் இல்லை.
என்ன சொல்கிற பவித்ரா, அவங்க அம்மா வீட்டில் இல்லையா? அப்போ அவங்க அம்மா எங்கே போயிருப்பாங்க?
அவங்க அம்மா கல்யாணத்துக்கு எங்கேயோ போயிட்டாகலாம். அதனால நீ வீட்டுக்கு போனாலும் அவங்க அம்மா அங்கே இருக்க மாட்டாங்க.
ஓ அது வேறயா? நான் கூட பேசலான்னு பார்த்தேனே. அவங்க வீட்டு அட்ரஸ் மட்டும் சொல்றியா? நான் ஈவினிங் போல போகிறேன். அங்கெல்லாம் போனால் கூடவா இருக்க மாட்டாங்க?
தெரியல, அவங்க எப்போ வருவாங்களா எனக்கு தெரியாது. எதுக்கு சும்மா தேவையில்லாம? உன் மேல அவங்க அம்மா சரியான கோவத்துல இருக்காங்க. நீ போய் நல்லா வாங்கி கட்டிக்கிறாத, சரியா? சரி, நான் கேட்கறதுக்கு ஒன்னே ஒன்று மட்டும் பதில் சொல்றியா? ஆனா உண்மையை மட்டும் தான் சொல்லணும், எந்த விதமான பொய்யும் பேசக்கூடாது. ஓகேவா? நான் கேட்கறதுக்கு உண்மையை மட்டும் சொல்றியா?
பவித்ரா என்ன கேட்க போறேன்னு எனக்கு தெரியல. உண்மையை மட்டும் சொல்கிறேன் உண்மையை மட்டும் சொல்கிறேன்னா உண்மையை சொல்லாமல் அப்படின்னு போய் இப்போ சொல்லிட போகிறேன். சரி பவித்ரா, என்ன விஷயமா இருந்தாலும் கேளு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் சொல்கிறேன்.
இங்க பாரு பூக்காரக்கா, நான் அவங்க இவங்கன்னு கூட பேசாம அவ அவன் நான் என்னமோ மாதிரி பேசிட்டேன். சாரி, மரியாதை இல்லாம. என்னதான் இருந்தாலும் பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும், அது யாரா இருந்தாலும் சரி. அதனால சாரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் sorry. அப்புறம் இந்த பூவை டெய்லிக்கும் அவள்கிட்ட கொடுத்தியே, அது எதுக்குன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? ஃபர்ஸ்ட் நாள் பார்த்தா நாலு முளை பூ அளவுட்ட கொடுத்த, செகண்ட் நாள் கூடையோட கொடுத்த, மூணாவது நாள் சேம் அதே மாதிரி கொடுத்த. அன்னைக்கெல்லாம் பூ ஹை ரேட்டாக வித்துச்சு. அப்படி இருக்க பட்சத்தில் நீ கொடுத்தியே ஓசியா, அதான் ஏன் தெரியணும். அப்புறம் முந்நூறுரூவா டைரி மில்க் சில்க் அவளுக்கு வாங்கி கொடுத்த, அது ஏன்? அதெல்லாம் வந்து லவ்வர்ஸ் லவ்வர்ஸ் டேக்கு வாங்கி கொடுக்குற அது ஒரு பெரிய இது. அந்த டைரி மில்க் வந்து முந்நூறுரூவாங்கிற போது அது வாங்குறதுக்கு நிறைய பேர் யோசிப்பாங்க. அது மாதிரி லவ் பண்ணுறவங்க அவங்க லவ்வர்ஸ்க்காக கொடுக்குறதுக்காக அசால்ட்டாக வாங்குவாங்க. அது அப்படி இருக்க பட்சத்தில் நீ வாங்கி கொடுத்தீல ஐஷுட்ட, அது ஏன்னு நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிடணும். எனக்கு இதுக்கு மட்டும் ஆன்சர் பண்றியா? எதுக்குன்னு சொல்றியா?
இல்லை ஏன்னா அவங்க அம்மாவுக்குமே இதுதான் டவுட்டு. ஏன் எதுக்குன்னு அவங்க அம்மாவே டவுட்டு படுது. ஆமா, நீ தேவையில்லாம ஒரு கூட பூவை நீ என்னைக்குமே கொஞ்சம் கடன் இங்கே யாரும் கேட்டா கூட பூ பத்து பைசா கடன் தர மாட்டேன். இல்லைங்க உங்களை எங்க போய் கண்டுபிடிக்க, எனக்கு காசு ஃபுல்லாக கொடுத்துடுங்க அப்படின்னு நீ சொல்கிறாளே. அப்படி இருக்கும்போது நீ எப்படி ஆ நீ எப்படி இவ்வளவு பூவை ஃப்ரீயாக கொடுப்ப அவகிட்ட? நானும் நிற்கிறேன், கொடுக்குறவங்க பொம்பளை பிள்ளை ரெண்டு பேர்த்து கொடுக்கணும். அப்படி இல்லையே, அவகிட்ட மட்டும்தான் தர. எனக்கு இந்த சந்தேகம் ரொம்ப இருக்கு. உன்கிட்ட கேட்டாலும் நீ சொல்ல மாட்டேன்ட்ட. இன்னைக்கு கேட்டே ஆகணும், மரியாதைக்கு சொல்லிடு. ஐஷோட வாழ்க்கையை வீணாக்காத, ப்ளீஸ் சொல்லிடு. என்ன நோக்கத்துக்காக அவள்கிட்ட இப்படி பண்ணிட்டு இருக்க? அவளுக்காக சாக்லேட் வாங்கி தர, அதுவும் முந்நூறுரூவாக்கி அவள்கிட்ட பூ ஃபுல்லாக கொடுக்க இது பண்ற, ஏன் எதுக்கு சொல்லு.
நீ கேட்குறதுல எந்த தப்பும் இல்லை பவித்ரா, உண்மையாக தான் கேட்குற. இதில் நான் கோச்சிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ப்ளீஸ் நான் சொல்கிறத கொஞ்சம் தயவு செஞ்சு கேளு. ஆனால் நீ கோவப்படுறதுக்கு வேலை இல்லை பவித்ரா. ஏதோ என்னோட சுயநலத்துக்காக தான் அப்படிலாம் பண்ணி தொலைச்சிட்டேன். அது என்னவோ உண்மைதான். நீ கோவம் ஆனால் படாத, சரியா?
என்ன சொல்ற? கோவப்படணுமா? சரி சரி, நான் கோவப்படலை, சொல்லு. அப்படி என்ன விஷயம் சொல்லு.
ஆ இங்கே ஒருத்தன் வந்து நிற்பான்ல, ஆ ஒருத்தன் பைக்லேயே வந்து நிற்பான்ல, நீ பார்த்துருக்கியா? அதுவும் இந்த பூ கொடுக்குற நாள்லேருந்து தான் அவன் மேக்ஸிமம் வர்றாம்மா. இங்கனே வந்து நிற்பான்ல, அவன் தான். அவன் வந்து என்னை கூப்பிடுவான். கூப்பிட்டுட்டு அக்கா உங்களுக்கு ஜிபே பண்ணி விட்டாரு, உங்கள் நம்பர் கொடுங்க, இந்த பூ ஃபுல்லாக அந்த பொண்ணுகிட்ட கொடுங்க. மறுநாள் வந்தான், மறுநாளும் அதே மாதிரி. அதுவும் நான் ஆயிரத்தி ஐநூறுரூவா கேட்டேன்னா ரெண்டாயிரமும் போட்டு விடுவான். போட்டு விடுவான், பரவாயில்லக்கா வச்சுக்கிடுங்கக்கா அப்படின்றவான். திருப்பி மறுநாள் வந்தால் திருப்பியும் அதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இரநூறு போட்டு விட்டான். இப்படி எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா போட்டு விடுவாம்மா. எனக்கும் செலவுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சா, அதாம்மா அவன் சொல்லும் போதெல்லாம் நான் கொடுத்துட்றது அந்த பிளேட்டை. ஏன் அன்னைக்கு டைரி மில்க்கு கொடுக்கும்போது கூட அவன் தாம்மா கொடுத்தான், கொடுத்துருக்கா அப்படின்னு.
ஓஹோ, கதை அப்படி போகுதா? ம், ஏங்கா அவன் தான் கொடுத்தானா? அப்ப அப்போ அவன் யாருன்னு உனக்கு தெரியுமாக்கா? ஆ, அப்ப பிறந்த நாள் உனக்கு கிடையாதா? பொய் சொல்லி தான் கொடுத்தியா உனக்கு பிறந்த நாள் இல்லைன்னு?
இல்லை பவித்ரா, பிறந்த நாள் என்னமோ எனக்கு தான் பிறந்த நாளை நான் பொய் சொல்லவே இல்லையே. உண்மைக்குமே எனக்கு தான் பிறந்த நாள். ஆனால் டைரி மில்க்கு கொடுத்தது அவன் தான்மா, கொடுக்க சொல்லி கொடுத்தான். நான் அப்போதைக்கு என் பிறந்த நாள் வேறையா, வேறு வழி இல்லாமல் என் பிறந்த நாள்னு சொல்லி அதை கொடுக்குறதுக்கு ஒரு நூறுரூவா போட்டு விட்டாம்மா. அதுக்காக மட்டும்தாம்மா நான் அப்படிலாம் பண்ணி தொலைச்சிட்டேன். லாஸ்ட்டில் ஒரு பொம்பளை பிள்ளை வாழ்க்கை அப்படி ஆகிப்போச்சு. இப்போ எப்படி அவங்க அம்மா கிட்ட பேசுறது?
இங்க பாரு, நீ பாட்டுக்கு என்கிட்ட சொன்னியே இது ஃபுல்லா அவங்க அம்மா கிட்ட போய் சொல்லிடாத. அவங்க அம்மா பத்திரகாளி ஆட்டம் ஆடிரும், யாரையும் நம்பாத. அவளை தான் என்ன தூக்கி போட்டு ரெண்டு மிதி மிதிக்கும். பாவம் அவ, ஏற்கனவே அவங்க அம்மா திட்டி திட்டின்னு திட்டி நொந்து போய் கிடக்கா. நீ பாட்டுக்கு அவங்க அம்மாவை பார்த்து இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடாத. அப்புறம் அவங்க அம்மா நீ பார்க்காம இந்த பையன் வந்தா உனி சொல்ல மாட்டேன், இந்த பையன் வந்தா உனக்கு தெரியாம இருக்காதுன்னு அவங்க அம்மா அந்த பிள்ளையை பிடிச்சி அடிக்கும். சத்தியமா அந்த பையன் யாருன்னு எங்களுக்கு தெரியாது, ஆனா உனக்கு தெரியாம இருக்காது. உண்மையை சொல்லிட்டு பூக்காரக்கா, அந்த பையன் யாரு சொல்லு. பஸ் வர்றதுக்கு வேற டைம் ஆயிடுச்சு, உண்மையை மட்டும் சொல்லிடு. அந்த பையன் உனக்கு யாருன்னு தெரியாம இருக்காது, சொல்லு.
ஆனால் ஒன்றுமா பவித்ரா, சத்தியமாக சொல்கிறேன், அந்த பிள்ளை யாருன்னே தெரியாதுமா, யாருன்னே தெரியாது அந்த பயப்புல. ஆனால் அவன் டெய்லிக்கும் வர்றான் போகிறான். நான் கூட சொன்னேம்மா, ஹெல்மெட்டை கழட்டு, யாருன்னு தான் உன்னை பார்க்கணும், நீ யாருன்னு எனக்கு தெரியணும், ஹெல்மெட்டை கழட்டு தம்பி கழட்டு தம்பின்னு கேட்பேன். ம் முடியவே முடியாதுன்றான். அந்த ஹெல்மெட்டை என்கிட்ட கழட்டி யார் மூஞ்சின்னு காமிக்கவே கிடையாதும்மா. எனக்கு சத்தியமாக யார் கொடுத்தான்னா இப்போ சப்ப வரைக்கும் எனக்கு தெரியாது. ஆனால் அந்த ஐஷு பிள்ளைய அவன் ஒன் சைடு மாதிரி லவ் பண்ணுவான் போலம்மா. அதை மட்டும் சொன்னான், இந்த பிள்ளைய பிடிக்கும்க்கா, லவ் பண்ணுறேன்க்கா அப்படின்னு. மற்ற விஷயம் அந்த பிள்ளை எப்படி தெரியும்? அந்த பிள்ளைக்கு ரிலேட்டிவா இல்லை அந்த பிள்ளைக்கு சொந்த பந்தம், என் ஸ்கூலா, அது இது அதெல்லாம் எனக்கு தெரியாது. அதெல்லாம் நான் எதுவுமே சொல்லலைம்மா. இதை மட்டும் சொன்னான். எனக்கு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா காசு கொடுப்பான், எனக்கு வியாபாரம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் டவுக்குன்னு அப்படியே தூக்கி கொடுத்துட்டு கிளம்பிடுவேன். இதாம்மா நடந்தது. மற்றபடி இதில் சொல்கிறதுக்கு எனக்கு ஒன்றுமே கிடையாது. இதுதான்.
ஓ அப்படியா? ம் சரிக்கா. சரி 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 பாருங்க, பஸ் வந்துச்சு, நான் கிளம்புறேன்.
ஆ சரி பவித்ரா, சாயங்காலம் வரேன். ஐஷுக்கு கால் பண்ணி கேட்டுட்டு சொல்லு என்னன்னு அப்படி இருக்கான்னு.
ஆ ஆ சரி.
அட கடவுளே, தேவையில்லாத பிரச்சனையா போச்சே. பாவம் அந்த ஐஷு, இவன் பண்ண வேலை, இவனுக்கு நம்ம தூது போன வேலை, இப்போ அந்த பிள்ளை காலேஜ் படிக்க முடியாமல் அக்கடான்னு கிடக்கு. யாராரோ பண்ண தப்புனாலும் அந்த பிள்ளை தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கு. கடவுளே, பாவம் இல்லையா?
ஹாய்க்கா. அப்புறம் ஐஷு இன்னைக்கு ஏன்க்கா லீவா கேட்டிங்களா? ரொம்ப நேரமா பவித்ராட்ட பேசிட்டு இருந்தீங்க. சரி ஓகே, நானும் பேசட்டும், அப்புறமா அக்காட்ட போய் பேசிக்கிறலாம்னு நினச்சிட்டு நானும் தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருந்தேன்க்கா. ஆமா, ஐஷு இன்னைக்கு ஏன் லீவ் போட்டாலாம் தெரியுமா உங்களுக்கு விஷயம்?
இங்கே பாரு தம்பி, உன் பேர் தெரியாது, உன் ஊர் தெரியாது, ஏன் உன் மூஞ்சி கூட நீ யார் எவரு என்ன ரொட்டு புள்ள எதுவுமே எனக்கு தெரியாது, புரிஞ்சுதா? ஆனால் நீ சொல்கிறத நான் கேட்டு நான் ஏதாவது ஒன்று செய்ய போய் இப்போ பின் விளைவுகள் யாருக்கு போய் சேர்ந்துருக்குன்னு உனக்கு தெரியுமா? யாருக்கு போய் சேர்ந்துருக்குன்னு தெரியுமா தம்பி? ஐஸ்வர்யாவுக்கு சேர்ந்துருக்கு. பாவம், இதில் அந்த பிள்ளையோட தப்பு எதுவுமே கிடையாது. நான் தான் நீ தூது அனுப்புறதுக்கு தப்பாக போயிட்டேன். நீ அதை கொடுக்க சொல்லி இதை கொடுக்க சொல்லி கடைசியில் கொடுத்து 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 அந்த பிள்ளை குடும்பத்தில் நான் ரொம்ப பெரிய கெட்டவளாக ஆனதுக்கும் இல்லாமல், ஆனால் அந்த பிள்ளை காலேஜ் போகக்கூடாதுன்னு அவங்க அம்மா நிறுத்தி அவங்க வீட்டில் வச்சிருக்கு. தேவையா இதெல்லாம் அந்த ஐஷு பிள்ளைக்கு? சொல்லு தம்பி, தேவையான்னு சொல்லு. பாவம் இல்லை, ஏன்னா அப்படி அறிவு கிட்டத்தனமாக நடந்துக்கிறீங்க? படிக்கிற பிள்ளைங்க பின்னாடி சுற்றக்கூடாதுன்னு தெரியாதா உங்களுக்கெல்லாம்? என் மேலே எல்லா தப்பு. நான் ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டே இவ்வளோ இது சொல்கிறப்பெல்லாம் நான் அந்த பிள்ளைகிட்ட பூவை கொடுத்துருக்கேன் பாரு. என்ன சொல்லணும், கடைசியில் அவங்க அம்மா என் மேலே சந்தேகப்படுறாங்க தெரியுமா? ஏன் இப்படியெல்லாம் பண்ணுற?
அக்கா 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 ஒரு நிமிஷம், கூல் கூல் கூல். என்ன பேச வர்றீங்கன்னு எனக்கு புரியல. என்னக்கா ஆச்சு? ஐஷு காலேஜ் வரலையா? அவங்க அம்மா காலேஜ் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா? எதுக்காக எதுக்காக போகக்கூடாதுன்னு சொன்னாங்களா? ஐஷு எனக்கா தப்பு பண்ணா? ஐஷுக்கும் எதுக்கும் எதுவுமே இல்லையே. ஆவோக்கா, அவளேக்கா அவங்க அம்மா வரக்கூடாதுனாங்களா?
இங்கே பாரு தம்பி, அந்த ப- அந்த பிள்ளைக்கு நான் பூவை கொடுக்க போய் சாக்லேட்டை கொடுக்க போய் அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சு நான் ஏதோ மாய மந்திரம் பண்ண போகிற மாதிரி அவங்க அம்மா நினச்சி பெரிய பிரச்சனையில் அந்த பிள்ளை உட்காந்துருக்கு. தெரிஞ்சுக்கோ. இன்னும் மேலும் மேலும் அந்த பிள்ளைக்கு பிரச்சனையை உண்டு பண்ணாமல் பாவம் அது பாட்டுக்கு அது இருந்துட்டு போகுதுன்னு நினை.
அக்கா என்னக்கா பேசுறீங்க? நான் என்ன வேணும் நான் பண்ணிட்டு இருக்கேன்? புரியாம பேசாதீங்கக்கா. ஐஷு பாவம் தான், இல்லைன்னு சொல்லல. எல்லாம் அந்த பிள்ளை மேல ஒரு பாசம் தானே, உள்ள பாசத்தினால தானே நான் அப்படி பண்ணனே. என்னமோ நீங்க என்ன பிடிச்சி திட்டிட்டு இருக்கீங்க. நீங்க என்ன பண்ணீங்க? எனக்கு ஒரு ஹெல்ப் தானக்கா பண்ணீங்க.
அதான் தம்பி நான் பெரிய பண்ண தப்பு. நீ சொல்றது நீ செய்கிறது அது வேற. நீ சொல்லி நான் செய்கிறேன் பத்தியா, ஏ நான் தான் முதல் ஆள் இதில் வந்து இது தப்பு பண்ணுறதில்ல. அது முத தெரிஞ்சுக்கோ. எல்லாம் தப்பு பண்ணது நான் தான். தேவையில்லாதது வேலையெல்லாம் பண்ணி தொலைச்சிட்டேன்.
அக்கா ஐஷுவை பார்க்கணும், எப்படியாவது ஏதாவது ஹெல்ப் பண்ணுக்கா ப்ளீஸ் அக்கா. உன்னை கெஞ்சி கேட்குறேன். அவளை ஒன் டே பார்க்காட்டியும் ரொம்ப எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக ஃபீல் ஃபீல் பண்ணுறேன்க்கா. எப்படியாவது என்னை ஹெல்ப் பண்ணி போயிட்டு ஐஷுவை பார்ப்போம். பவித்ராட்ட நீ வீட்டு அட்ரஸ் கேட்டிருக்கலாம்ல.
பவித்ராட நான் வீட்டு அட்ரஸ் எல்லாம் கேட்டிருக்கேன். உனக்கு எதுக்கு நான் ஹெல்ப் பண்ணணும்? போடாங்கிட்டு போய் படிக்கிற வேலைக்கு போகிற பொழப்பு இருந்தால் போய் பாரு. அதை விட்டுட்டு பொம்பளை பிள்ளைய பின்னாடி தெரியாம பாவம் அந்த பொங்கலால் அந்த பொம்பளை பிள்ளைய தான் அழுகுதுவ.
அக்கா என்னக்கா நீ நீங்களே இப்படி சொன்னா எப்படிக்கா?
ஆனாலும் உன்னை சொல்லி திருத்தலான்னு தான் போ.
ஐசக்கா என்னாச்சு? அம்மா ஏதோ சத்தம் போட்டுச்சுன்னு ஆனா தெரியும். ஏக்கா அழுதுட்டு வந்து நிக்கிற?
பவி காலேஜ் போகக்கூடாதுன்னு அம்மா சொல்லிடுச்சுடி. என்னடி பண்ணுறது? அம்மா அதை ஜாலிக்கு சொன்னுச்சா இல்லை உண்மையாக சொன்னுச்சான்னு எனக்கு தெரியாது. ஆனால் மூஞ்சி ஒரு மாதிரி கோலராக வச்சுட்டு தான் போகக்கூடாதுன்றுச்சுடி. நான் சாக்லேட் வாங்கிட்டு வந்தது ஒரு தப்பா? ஏண்டி இப்படி அம்மா என் மேலே சந்தேகப்படுது? சந்தேகப்படாமல் ஏதோ இருந்தா என்னவா? நான் அப்படி என்னடி பெரிய தப்பு பண்ணிட்டு திரியிறேன்? அதுவும் ஒரு பொம் பொண்ணு ஒரு பொம்பளை தான் கொடுத்துச்சு, அதுகிட்ட தான் நான் வாங்கிட்டு வரேன். அம்மா என்னமோ நான் ஏதோ பையன் கூட பேசுகிற மாதிரி, பையன் கொடுக்குற மாதிரி, அவங்க கிட்ட நான் வாங்கிட்டு வர மாதிரி அம்மா நினச்சி என்னை திட்டிகிட்டு இருக்கு பவி. இப்போ கூட காலேஜ் போகக்கூடாதுன்னு சொல்லிருச்சு தெரியுமா? அதான் வந்துட்டேன். பஸ்ஸு கூட இந்நேரம் போயிருக்குண்டி.
என்னக்கா சொல்ற? அம்மா என்ன லூசா? அம்மா இப்ப எங்க அம்மா? அம்மாட்ட போய் நான் பேசுறேன். புரியாம ஒன்னு சொல்லிட்டு இருக்கு இப்போ.
வேணாம் பவி, அம்மா கிட்ட நான் நிறைய பேசிட்டேன். ஆனால் அம்மா கேட்குற ஐடியாவே இல்லை தெரியுமா?
அப்படியா? ஷோ கடவுளே, ஏன்னா அம்மா அப்படி நடந்துக்குதுன்னு எனக்கு தெரியலையே. பாவம் நீ, அந்த பொம்பளை ஒன்று ஒன்று கொடுத்ததுக்கு உன்கிட்ட நீ என்னக்கா பண்ணுவ?
அதாண்டி எனக்கும் தெரியல. அம்மா என் மேலே நம்பிக்கையாவே இருக்க மாட்டேங்குதுடி.
சரி சரி விடு ஐஷக்கா. அம்மா ஏதோ கோவத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். போக போக சரியாயிடும். ஆனால் பாவம் உன்னை நினச்சாவே. இந்த வீட்டில் நீ எவ்வளோ ஜாலியாக இருப்ப. ஆனால் ரெண்டு நாளாக உன் குரலே வெளியில் வரலாம கஷ்டமாக இருக்கு.
என்ன பவி பண்ணுறது? தலை எழுத்து, வேற யாரால மாற்ற முடியும் சொல்லு.